Taste Daily. Taste the Daily.
திறனற்ற ஸ்டாலின் அரசு வழங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் பணம் இல்லை என மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சியில் அரிசி, சர்க்கரை, முந்திரி, திராட்சை, முழுக்கரும்பு, வேட்டி சேலை மற்றும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் மக்கள் விரோத திமுக அரசு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு சிறிய கரும்பு மட்டுமே வழங்கியுள்ளது. திமுக அரசு அறிவித்த பொங்கல் தொகுப்பு பொருட்களை பல்வேறு மாவட்டங்களில் பொதுமக்கள் வாங்காமல் புறக்கணித்து வருகின்றனர். இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் திமுக அரசு வழங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை சாலையில் கொட்டி அதிருப்தியை பதிவு செய்தனர். இந்த காட்சி இணையத்தில் அதிகம் பரவி வருகிறது.
சக்கரை யாருக்கு எதுக்கு முதலமைச்சராக வந்து எங்களுக்கு என்னத்த கொடுத்தாரு? ஏதோ பொங்கலுக்கு ஏதோ செலவு காசு கொடுத்தா கூட ஏதோ நாங்கள் சாப்பிட்டு போயிருப்போம். ஒன்றுத்துக்கு இல்லாமல் போடா, எது எங்களுக்கு ஏமா எங்களுக்கு தேவையில்ல.
அதிமுக ஆட்சியில் பொங்கலின் போது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் இந்த ஆண்டு ஐநூறு ரூபாய் கூட கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே சாலை வசதி அமைத்து தரக்கோரி வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஸ்டாலின் அரசுக்கு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். சூலூர் வட்டம் கனியூர் கிராமத்தில் போடப்பட்டிருந்த தார் சாலை சேதமடைந்த நிலையில் புதிய சாலை அமைக்கும் பணி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் தொடங்கியது. இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி இப்பகுதியில் சாலை அமைக்க அனுமதி மறுக்கப்பட்டது. தடை ஆணையை நீக்காமல் ஊராட்சி நிர்வாகமும் வருவாய்த்துறையினரும் ஏதும் செய்ய முடியாது என தெரிவித்துள்ளனர். இதனால் பொங்கலையொட்டி வீடுகளில் கரும்பு கட்டி கொண்டாடும் நிலையில் கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பை பதிவு செய்தனர். மேலும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் அரசுக்கு கடிதம் எழுதி அனுப்பினர்.